தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மேடையில் கண்கலங்கிய பிரபல பெண் தலைவர். மேடையில் கண்கலங்கிய பிரபல பெண் தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். பிரபல பெண் தலைவர் பிரேமலதா, தேமுதிகவின் பொதுச் செயலாளர். இன்று ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தின விழாவை ஒட்டி ஒரு தனியார் தொலைக்காட்சி சேனல் நடிகர் விஜயகாந்த் அவர்களுடைய சேவையை பாராட்டி விருது வழங்கியது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் விஜயகாந்த் அவர்களுடைய மனைவியும் தேமுதிக பொதுச் செயலாளருமான பிரேமலதா. விஜயகாந்துக்கு வழங்கப்பட்ட விருதை பெற்றுக்கொண்டு அவர் பேசுகையில், விஜயகாந்த் இல்லாத ஒவ்வொரு நிமிடமும் தமக்கு பெரும் துன்பமாக அமைவதாக சொல்லி விஜயகாந்தை நினைத்து கண்ணீர் விட்டு அழுதார். பிரேமலதா அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதது அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கண்ணீரை வரவழைத்தது, நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. மேடையில் பிரபல தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதது அனைவரையும் நெகிழச் செய்துள்ளது.